இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவையின் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனருமான நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் அவர்களின் படத்திறப்பும் புகழஞ்சலி கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஷா மைய வளாகத்தில் அகில இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவையின் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனருமான நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் அவர்களின் படத்திறப்பு நிகழ்வும் மற்றும் புகழஞ்சலி கூட்டம் அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் டாக்டர் மு மதி பறையனார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அயோத்திதாச பண்டிதரும் மாவீரன் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் பேத்தியுமான டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு சாத்தை பாக்யராஜ் அவர்களின் படத்தை திறந்து வைத்து ஒளியேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை நெல்லை மணி அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ் சி பிரிவின் தலைவர் எம் பி ரஞ்சன் குமார், மே பதினேழு இயக்கத்தின் தலைவர் திருமுருகன் காந்தி, மூத்த தலைவர் திண்டிவனம் ஸ்ரீராமுலு, சைதை அன்புதாசன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கா சண்முகம், ஏ டி ராமமூர்த்தி, மா ப வர்கீஸ், தமிழ்நாடு சலவை தொழிலாளர்கள் பேரவை மாநில தலைவர் சேலம் பாலு, துணைத் தலைவர் கடலாடி காளிதாஸ், தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் தலைவர் பி பி சுப்பிரமணியன், தயா இயக்கத்தின் தலைவர் தயா அருண்குமார், குடிசைவாழ் மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் குடிசை ராஜேந்திரன், மண்ணின் மைந்தர்கள் இயக்க தலைவர் சார்ஃப் முரளி, அறிவு சமூகத்தின் தலைவர் தமிழ் முதல்வன் தோழர் தமிழ்ச்செல்வன், ஆதிதிராவிட பேரவைத் தலைவர் பல்லவபுரம் மூர்த்தி, அண்ணன் ஏகாம்பரம், மும்பையில் இருந்து வருகை தந்த செல்வ பாண்டியன், அண்ணன் பிரேம்நாத், தலைவர் சாத்தை பாக்யராஜ் அவர்களின் அண்ணன் மகன் இயக்குனர் பாண்டியராஜன் மற்றும் கவிஞர் வைரபாண்டியன், அம்பேத்கர் மக்கள் படையின் மாநில செயலாளர் நங்கை மூர்த்தி ஜெயபிரகாஷ், பொருளாளர் சிவக்குமார், மாவட்ட தலைவர்கள் வேலூர் ஞானசேகரன், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் குயில்தோட்டம் குமார், சாந்தம் சுந்தர், சைதை விமல், அரசை தமிழ்ராம், நவீன், ஆனந்த், ராகேஷ், அஜி மற்றும் கே பி பார்க் பகுதியில் இருந்து உடன் சகோதர சகோதரிகள் மற்றும் பட்டினப்பாக்கம், நடுக்குப்பம், கோடம்பாக்கத்தில் உள்ளிட்ட பல்வேறு இடத்தில் இருந்து குழுமிய அனைத்து தோழர்களும் ஏராளமான தலைவர்களும் பெண்களும் திரண்டு அவருடைய படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி எதிர்கால இளைஞர்களின் உந்து சக்தியாக அவர் திகழ்ந்துள்ளார் என கூறினார். மேலும் எதிர்கால இளைஞர்களுக்கு அண்ணன் சாத்தை பாக்யராஜ் அவர்களின் அருள் தோன்றும் வாழும் தியாகமும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதால் அம்பேத்கர் மக்கள் படை இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தியிருப்பது பெருமைக்குரியது என தெரிவித்தார்.
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் பி பி சுப்பிரமணி, மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பு முரளி, பீம் இந்தியா அமைப்பின் பீம் குமார், குடிசைவாழ் மக்கள் முன்னேற்ற கழக சங்கத்தின் தலைவர் குடிசை ராஜேந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி பிரிவின் மாநில தலைவர் அருமை தம்பி எம்பி ரஞ்சன் குமார் மற்றும் திரளாக பல்வேறு தலைவர்கள், திண்டிவனம் ஸ்ரீராமுலு, பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு மாவீரன் சாத்தை அவர் அவர்கள் சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் வாழ்வியலும் அவருடைய போராட்டங்களையும் அவர் பல்வேறு தளங்களுக்கு மக்களுக்கு ஆற்றிய பணிகளையும் அவருடைய தியாகங்களையும் தொடர்ந்து அனைத்து தலைவர்களும் அவர் புகழ் பரப்பினார்கள். எதிர்கால தலைமுறைக்கு சாத்தை பாக்கியராஜன் அவர்களின் நடவடிக்கைகள், செயல்களும், திட்டமிடலும், போராட்டமும் வாழ்க்கையும் ஒரு உந்து சக்தியாக திகழும் என்ற எண்ணத்திலே தான் அம்பேத்கர் மக்கள் படை இந்த படத்திறப்பு புகழஞ்சலி நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்றது. ஆகவே என்றென்றைக்கும் பட்டியலின மக்களுக்காக போராட மற போராடுகின்ற மறைந்த தலைவர்களை அம்பேத்கர் மக்கள் படை என்றென்று நினைவு கூர்ந்து அதன் வழியில் நடக்கும் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். மாவீரன் சாத்தைராஜ் புகழ், சாத்தை பாக்கியராஜ் புகழ் ஓங்குக ஓங்குக. ஜெய் பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க. இன்று அம்பேத்கர் மக்கள் படை ஒருங்கிணைத்து அகில இந்திய பறையர் பேரவை நிறுவனர் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனர் தலைவருமான நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் படத்திறப்பு புகழஞ்சலி கூட்டம் இங்கே நடந்தது. தொடர்ந்து பட்டியலின மக்களுக்காக பல்வேறு தளங்களில் பல்வேறு நிகழ்வுகளில் போராடி வந்த சாத்தை பாக்யராஜ் அவர்களின் இழப்பு பட்டியலின மக்களுக்கு பேரிழப்பு. தொடர்ந்து அவர் திருமணம் செய்து கொள்ளாமலே சமூகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் மாவீரன் பாக்கியராஜ் அவர்கள். அவர்களுடைய அவர்களுடைய புகழை போற்றும் விதமாக இன்றைக்கு அவருடைய திருவுருவப் படத்தை அயோத்திதாச பண்டிதரும் மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் பேத்தியுமான டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ் அவர்கள் படத்தை திறந்து வைத்தார்.